கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தினுடைய பன்னிரெண்டாம் வசனம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டு கொள்வார். பாருங்க, இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறித்து, பாடுகளை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அதுதான் வாசித்தேன். என்னவா? அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார் என்று பார்க்கிறோம். எதற்காக தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் அவர் ஊற்றினார் தெரியுங்களா? உங்களுடைய என்னுடைய ஆத்துமாவை அந்த மரணத்திலிருந்து விடுதலை செய்யும்படிக்கு. அடுத்து பாருங்களேன், அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டாராம். ஏன் தெரியுங்களா? நீங்களும் நானும் அக்கிரமக்காரர் என்கிற பெயர்லேருந்து விடுதலையாக்கப்படும்படி. அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்தாராம். எதற்காக தெரியுங்களா? நீங்களும் நானும் பாவி என்று அழைக்கப்படாதபடிக்கு பரலோகவாசி என்று அழைக்கப்படும்படி. அப்போ உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்காக இங்கே ஒருத்தர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்ததை நீங்க பார்க்க முடிகிறது. இன்றைக்கு உங்களுக்காக கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களுக்காகவும் எனக்காகவும் தம்முடைய ஆத்துமாவை மரணத்துல ஊற்றிவிட்டார். உங்களுக்காகவும் எனக்காகவும் அக்கிரமக்காரர் என்கிற பேரை சுமந்தார், பாவி என்கிற பேரை சுமந்தார், எல்லாருடைய பாவத்தையும் சுமந்தார், நிந்தைகளை ஏற்று நமக்காக சிலுவையில தன்னையே ஒப்பு கொடுத்தார். இவ்வளவையும் எதற்காக செய்தார் தெரியுங்களா? நீங்களும் நானும் நிம்மதியா வாழணுன்றதுக்காக தான். ஆனா இன்றைக்கு நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? இவைகளை நினைவு கூறாமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையே பெரிதாக பார்த்து, ஐயோ எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னை இப்படி சொல்லிட்டாங்க, எனக்கு இப்படி நடக்குது, அப்படி நடக்குதுன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, அவருடைய இந்த சிலுவை பாடுகளை நம்ம நினைவு கூர்ந்து சிலுவையில் இருக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மனிதர்கள் உங்களை என்ன வேணா சொல்லட்டும், உங்களுக்கு என்ன பேர்களை வேணா சூட்டட்டும், உங்களுக்காக கிறிஸ்து ஒரு பேரை கொடுத்திருக்கிறார். அது நீங்க நீதிமான் என்கிற பேர். யாரெல்லாம் கிறிஸ்து எனக்காக பாவமானார்னு நம்புறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நீங்க நீதிமான் என்கிற பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறதும் உண்மை. உங்களால கிறிஸ்து உங்களுக்காக சாபமானார்னு நம்ப முடியுதா? அப்ப நீங்க நீதிமான். ஏன்னா உங்களுடைய பாவத்தை எல்லாம் அவர் மறி மன்னித்து அவர் சுமந்து உங்களை நீதிகரித்து விட்டார். நீங்க சுமக்க வேண்டிய பனிஷ்மெண்ட்டை தான் கிறிஸ்து தன் சரீரத்துல சுமந்து கொண்டார், தன் ஆத்மாவில சுமந்தார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். எனவே நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய நமக்கு கொடுக்கப்படாத, நம்ம இடத்துல இல்லாத காரியங்களை பார்த்து ஏங்கி குழம்பி கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறத விட உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பரிசாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து அந்த சிலுவையை நம்ம உரிமை கொண்டாடி அதில் இருக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு வாழும்படி உங்களுக்கு நான் ஆலோசனை கொடுக்கிறேன். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்க ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி எங்க ஆத்துமாவை நீங்கள் காத்தபடியினால மனதார உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அக்கிரமக்காரன்ற பேரை நீங்க வாங்கி எங்களை பரிசுத்தவான்களாக மாற்றதற்காய் நன்றி. பாவி என்கிற பேரை நீங்க வாங்கி எங்களை நீதிமானாக்கினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சிலுவையின் எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரித்து ஆண்டவரே ஒரு செம்மையான வாழ்க்கை இந்த பூமியில வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.